பத்தாம் வகுப்பு மாணவர்கள் ரெடியா? ஜனவரி இரண்டாம் தேதி வரை தான் டைம். அனைத்து பள்ளிகளுக்கு பறந்த உத்தரவு. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுடைய பெயர் பட்டியலில் திருத்தங்கள் மேற்கொள்ள ஜனவரி இரண்டாம் தேதி வரை அவகாசமும் வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு குறித்த அறிவிப்பை பள்ளிக்கல்வித்துறை கடந்த அக்டோபர் மாதம் வெளியிட்டிருந்தது. அதன்படி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் இருபத்தெட்டாம் தேதியும், பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் ஐந்தாம் தேதியும், பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் மூன்றாம் தேதியும் தொடங்க உள்ளது. அதற்கான பணிகளை அரசு தேர்வு இயக்கம் தீவிரமாக செய்து வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்கள் பெயர் பட்டியலில் வரும் ஜனவரி இரண்டாம் தேதிக்குள் திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டும் என தேர்வுத்துறை அதிரடி உத்தரவும் பிறப்பித்துள்ளது. மேலும் இது தொடர்பாக தேர்வுத்துறை இயக்குநர் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், தமிழகத்தில் நடப்பு கல்வி ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுடைய தேர்வெண்ணுடன் கூடிய பெயர் பட்டியல் கடந்த டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த பட்டியலில் விடுபட்ட மாணவர்களை சேர்க்கவும், இறப்பு மாற்று சான்றிதழ் பெற்ற மாணவர்களை நீக்கவும் இறுதி வாய்ப்பு தற்பொழுது வழங்கப்படுகிறது. அது மட்டுமின்றி இதையடுத்து அனைத்து வித உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் முதல்வர்களும் பட்டியலில் திருத்தங்கள் இருப்பின் அதன் விவரங்களை ஜனவரி இரண்டாம் தேதிக்குள் சரி செய்ய வேண்டும். அதே நேரம் இறப்பு மற்றும் மாற்று சான்றிதழ் பெற்ற மாணவர்கள் பெயர்களை மட்டும் பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் நீண்ட விடுப்பில் உள்ள மாணவர்களுடைய பெயர்களை தன்னிச்சையாக நீக்கக்கூடாது. சார்ந்த மாவட்ட கல்வி அலுவலர்களுடைய அனுமதி பெற்ற பின்னரே அத்தகைய மாணவர்களை இறுதிப் பட்டியலில் இருந்து நீக்கம் செய்ய வேண்டும். இதற்கான அறிவுறுத்தல்களை சம்பந்தப்பட்ட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் வழங்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.